நான் கருப்புசாமி இல்லடா.
ஹாய் நண்பர்களே, உங்கள் அஜித் மல்லால். இப்போ எங்கே போகிறோம்னா, ரொம்ப வெயில் அடிக்குது. அதனால் மாப்பிள்ளை வந்து மச்சான் நொங்கு சாப்பிடு அப்படின்ட்டு கூப்பிட்டாப்புல. அதனால் நொங்கு சாப்பிட போயிட்டுருக்கான்.
ஹாய் மக்களே, நாங்கள் நொங்கு சாப்பிட போகிறோம். வெயிலுக்கு இதமாக கூலிங்காக நொங்கு சாப்பிட போகிறோம் மக்களே.
இந்த இங்கிட்டு போங்க.
தெரியுதா?
இந்தா இந்தா.
ஆ ஆ.
வளர்க்குற இங்கிட்ட இந்த மாதிரி பாரு.
மாப்பிள்ளை கூப்பிட்டாப்புல, மச்சான் நொங்கு வெட்டி தரேன்னு இங்கே வந்து பார்த்தா போட்டு அறுத்துட்டு கிடக்காப்புல. ஏடா கிடக்கா உள்ள?
இங்கிட்டு போ. சொல்றா எடுக்க போகிற போலையா என்ன? மக்களே பார்த்தீங்கன்னா மச்சான் பத்தி நொங்கு இருக்கிறாப்புல. வெயிலுக்கு இதமாக உடம்பு குளிர்ச்சிக்காகவும் மச்சான் நொங்கு இருக்கிறாப்புல. கத்திக்கு மச்சான் இருக்கிறாப்புல. இப்போதைக்கு கீழே விழுந்தோன்னா வெட்டி குடிக்க போகிறோம். வெட்டி என்ன மச்சான்?
ஆன் பண்ணிட்டேன்.
ஏ கத்தி உருவிடுச்சு.
நீ கத்தி உரி, கத்தி கத்தி உரிச்சு, கத்தி எடு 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 எடு.
ஏ கத்தியா வந்துருச்சு.
அப்படியே கொண்டு அப்படியே கத்தி கம்பு கொண்டு வா. கம்பு கம்பத்தை எடுத்து எடு, வெளியே எடு மச்சான். அதை கொண்டு வா, கொண்டு வா. கத்தி கட்டிக்கிறேன்.
பண்ணிக்கலாமா?
ஹாய் நண்பர்களே, வந்தாச்சு, நொங்கு பார்த்தாச்சு.
வெளியே மாதிரி இருக்கணும், வெளியே மாதிரி.
அதான் கத்தி கம்பத்து இருக்கிறோம். முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா நொங்கு வெட்டியாச்சு. மாப்பிள்ளை வந்து இப்போ வந்து எங்களுக்கெல்லாம் நொங்கு வெட்டி கொடுக்க போகிறாப்புல. மாப்பிள்ளை, நொங்கு எப்படி இருக்குது?
நொங்கு அருமையாக இருக்குது.
ம்.
நொங்கு பெருசாக இருக்குது, பட் கண்ணு சிறுசாக இருக்குது. சதக்காய் போல்.
சதக்காய் கொட்டைக்காயின்னு எப்படி சொல்றீங்க நீங்கள்?
அதாவது கொட்டைக்காய்னா மூடி ரொம்ப முனியில் இருக்கும்.
சரி
சதக்காய்னா மூடி கொஞ்சம் கொஞ்சம் அகலமாக இருக்கும், இல்லை கொஞ்சம் லென்த்தாக இருக்கும்.
சரி.
அப்படி
இதில் கொட்டைக்காய் நல்லா இருக்குமா, சதக்காய் நல்லா இருக்குமா மாப்பிள்ளை?
கொட்டைக்காய் தான் நல்லாயிருக்கும். நல்லா கண்ணு ஆழமாக இருக்கும், நல்லா இனிப்பாக இருக்கும், ருசியாக இருக்கும்.
ஆ, நல்லா ருசியாக இருக்குமா? இல்லை சதக்காய் ருசியாக இருக்க மாதிரி கேள்விப்பட்டேன்னா.
சதக்காய் ருசியாக இருக்கும். நொங்கு பொறுத்து இருக்குது.
ஆ
ஒவ்வொரு மரம் பணம் பொறுத்து நொங்கு. ஆ ரைட்டு.
ஆ ஆ.
யாரு யாருக்கு
தெரியுது.
நண்பர்களே, இந்த வெயில் காலத்தில் நல்லா நொங்கு கிடச்சுன்னா வாங்கி சாப்பிடுங்க. நொங்கு வந்து நல்ல தண்ணி சத்து உள்ளது, உடம்பு குளிர்ச்சி தரும்.
குளிர்ச்சி, உடல் குளிர்ச்சி, வேர்க்கூறு தணிக்கிறது.
இந்த வேர்க்குருக்கு வந்தால் அந்த தண்ணிலாம் தெளித்தா சரியாகும். பெண்களுக்கு நல்ல மருத்துவ குணம் உடையது. அதனால் இந்த கோடை காலத்தில் நொங்கு கிடச்சுன்னா அனைவரும் சாப்பிட்டு உடம்பை நல்லா பாதுகாப்பாக பார்த்துக்கோங்க.
ஒரு ஆரோக்கியமாக இருங்க.
நன்றி.